ஆஸ்ட்ரோ டிவி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று சிற்றின்பம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். புதுமையான செயல்பாடுகளில் ஈடுபாடு உண்டாகும். வாகன பயணங்களின் மூலம் லாபம் உண்டாகும். ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல் தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். கால்நடைகளின் மூலம் மேன்மை உண்டாகும். யோகம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் அதிகரிக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று லாபம் உண்டாகும். மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மேன்மை உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.